வணக்கம். ஓம் அகத்தீசாய நமக. நாம் இப்போ புதுமையாக ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு வரோம். எப்படின்னா, ஒரு ஒரு லக்னத்திற்கும் 9 கிரகங்கள் 12 கட்டத்தில் எங்கே நிற்கிதோ அதற்கான பலனை சொல்லிக்கிட்டு வரோம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இந்த லக்னத்துக்கு 1ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு ஒரு கிரகமும் முக்கியமானதாக இருக்குது. ஆதிபத்தியத்தின் பலனை சொல்வது தான் தலையெழுத்துன்னு அர்த்தமாக இருக்கும். அந்த தலையெழுத்தை சொல்லலான்னு இது ஒரு 10 வகையில் சொல்லுவோம். எப்படின்னா, ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகன், பார்வை, இணைவு, அப்புறமா சாரம், இன்னும் நிறைய யோகம், இன்னும் நிறைய விஷயத்தெல்லாம் பார்த்து சொல்லுவோம். இதில் பிரதானம் எது அப்படின்னாக்கா ஸ்தானாதிபதி, ஸ்தானம், காரகம், இது மூணும் பிரதானம். ஸோ அது மூணும் கலந்த மாதிரி ஒரு பலனை சொல்லிட்டு வரோம். இந்த வகையில் சூரியனுக்கான 12 வீடியோ போட்டுட்டோம், 12 லக்னத்துக்கு. சந்திரன் என்ற பலனாக 12 வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ செவ்வாய்க்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தொடங்குறோம். முதல் லக்னம் மேச லக்னம். அந்த மேச லக்னத்தில் 1ஆம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்? லக்னாதிபதி லக்னத்திலே இருக்கிறாருன்னு அர்த்தமாகுது. அதனால் அது பேர் ரூசக யோகம்னு பேர். ரூசக யோகம்னா ஒரு ராஜயோகம், மகாபுருஷ யோகத்தில் அதுவும் ஒன்று. இந்த யோகத்தின் காரணமாக அடிப்படை தேவைகளை அமோகமாக பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு. அதாவது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனம் போன்ற அடிப்படை தேவைகள் எல்லாம் சிறப்பாக பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு இந்த ஜென்மத்துக்கு உண்டுன்னு அர்த்தம். பெரும்பாலும் அந்த ஜென்மம் சிறப்பாக இருக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. அதே நேரத்தில் வேறு ஒரு சிக்கல் இருக்கும். என்னென்னா, இந்த செவ்வாய்க்கு 2 வீடு இருக்குது. 1வது வீடு, 8வது வீடு. 8வது வீடுங்கிறது என்னென்னா அஷ்டமத்துக்கு அதிபதினு அர்த்தம். அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருக்கிறனால வாழ்க்கை அவ்வளோ ஈஸியாக ஓடிடாது. கொஞ்சம் போராட்டம் இருக்கும், ஸ்ட்ரகிள் இருக்கும், எதிர்பாராத பல திருப்பங்கள் இருக்கும், பிரச்சனைகளெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு தான் வாழ்க்கை ஓட்ட வேண்டியது இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அதை மைனராக நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா லக்னம் தான் பலம். ஸோ பெருசாக இது இருக்கும், சிறுசாக பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். அடுத்ததாக அந்த செவ்வாய் பகவான் ரிஷபம் என்கிற 2ஆம் இடத்துல இருந்தால், மேச லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்னா, பொதுவாக 2ஆம் இடத்துல பாவகரம் இருந்தால் அது தோஷம். அந்த வகையில் செவ்வாய் 2ல் இருந்தால் அது ஒரு வகையில் தோஷம் உண்டு. அது ஒரு பக்கம். ரெண்டாவதா, இந்த ஆதிபத்தியன்றது 2 ஆதிபத்தியம் கொண்ட கிரகமாக இருக்கிறது. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் இருக்கிறதுனால பாதி பாதியாக 2 குணம் இருக்கிறதுனால சாஸ்திரம் என்ன சொல்லணும், சுப லக்னம் சுபம் அப்படிங்கிறது ஒரு ஆதிபத்தியமாக அமைஞ்சிட்டா அதையே நீ பிரதானமாக சொல்லுன்னு சொல்கிறதுனால லக்னாதிபதிக்கான பலன் அதிகமாகும், அதாவது சுப பலன் அதிகமாகும். அஷ்டமாதிபதியோட பலனை குறைவாகவும் சொல்ல போகிறோம். ஆக மைனரை ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிக நாடி மிக்க கொலன்னு சொல்லுவாங்க.
மைனருன்றதை கொஞ்சமாக இருக்கும், மேஜராக சுபஸ்தானத்துக்கூட தன்மை இருக்கும். அந்த வகையில் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகளெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அந்த ஓரளவுக்குன்னா இந்த அஷ்டமாதிபதிங்கிற அந்தஸ்து இருக்கிறதுனால இதிலெல்லாம் சில சில சிக்கல்களோ இருக்கும், குறைபாடோ இருக்கும் அப்படின்னு கலந்து கலந்தே தான் நம்ம சொல்கிறோம். இந்த 12 பலனும் சொல்ல போகிறதும் இந்த மாதிரி பட்டும் படாமல தான் சொல்ல போகிறோம். ஏன்னா லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஒரே ஆள், நல்லவனும் கெட்டவனும் ஒரே ஹீரோ. வில்லனாகவும் நடிக்க போகிறாரு, அவர் ஹீரோவாக நடிக்கிறாரு. அதனால் கெட்டப்பை பொறுத்து தான் நம்ம இப்போ மாற்றிக்கிறோம். இப்போ 2ல் செவ்வாய் இருந்தால் அது குடும்பத்தில் தோஷம் உண்டாகும், கல்வியில் கொஞ்சம் தடை உண்டாகும், கண் பார்வையில் சிக்கல் உண்டாகும், பேசுகிற வார்த்தைகளால் சண்டை உண்டாகும், பேச்சுக்களில் சிக்கல் உண்டாகும், இவைகள்லாம் உண்டு. அது ஒரு பக்கம் இருக்குது. இது மைனராக வச்சுக்க. மேஜராக எப்படி சொல்லலாம், லக்னாதிபதி 2ல் இருந்தால் தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ 3ஆம் இடத்துல இருக்கிறார். அஷ்டமாதிபதி 3ல் இருந்தால் என்ன பலன், லக்னாதிபதி 3ல் இருந்தால் என்ன பலன் அப்படின்னா, 3ஆம் இடங்கிறது செவ்வாய் பகவானுக்கு பலமான இடம். அதனால் தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. தைரிய வீரியஸ்தானம், திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதெல்லாம் பலம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு இருந்தாலும், காரகன் அப்படின்னா சகோதர காரகனான செவ்வாய் பகவான் சகோதர ஸ்தானத்திலே நிற்கிறதுனால காரகஸ்தானம் காரகத்தில் இருந்தால் அது வந்து என்ன ஆகும்னாக்கா, ஸ்தானத்தில் இருந்தாக்கா அது நாஸ்தின்னு சொல்லுவாங்க. இளைய சகோதரத்துக்கு தோஷம் உண்டாகும்னு அர்த்தம். அந்த வகையில் பல வகையான தடைகள், இளைய சகோதரத்துக்கு பிரச்சனைகள் அல்லது இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்கலாம். அதே நேரத்தில் திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம்லாம் எவ்வளோலாம் இருக்குதோ அதில் கணிசமாக கெட்ட பேரும் பிரச்சனைகளும் தடைகளும் குறைபாடுகளும் இருக்கும், கலந்து இருக்கிற பலன்தான். 4ஆம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? செவ்வாய் 4ல் இருந்தால் அது தோஷம். அந்த இடத்துல நீச்சமாக வேற ஆகிறார். கடகத்தில் இருக்கிற செவ்வாய் நீச்சத்தன்மை பெற்றிருக்கிறார். அதனால் தோஷமும் உண்டு, நீச்சமும் உண்டு. அதனால் தனக்கும் தன் தாயாருக்கும் சொத்து சுக கேடு உண்டாகும். இருக்கிற வண்டி வாகனம், நிலபுலம், வீடு, கட்டடம் போன்ற வசதி வாய்ப்புகளில் பல சிக்கல்களும் இடையூறுகளும் இருக்குன்னு அர்த்தம். இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி. வீடெல்லாம் சொந்த வீட்டில் இருந்தாலும் என் பேரில் இருக்கா, இல்லை அது உன் முதலாளி யார், அது யாரை போய் சேரும், எதுவுமே புரியாத மாதிரியே காலம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆக ரெண்டும் கலந்துருக்கு. சொத்து சுக கேடும் உண்டு. அது நீச்சமாக இருக்கனால கேடு தான் அதிகமாக உண்டு. சுக சௌகரிய குறைபாடு உண்டு. யாராக இருக்குன்னா தனக்கும் அந்த மாதிரி தான், தன் தாயாருக்கும் அந்த மாதிரி தான் அர்த்தம். ஆக அந்த செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்?
மேஷ லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார் அப்படின்னும் போது லக்னத்துக்கு 5ல் லக்னாதிபதி இருக்காருன்னா இது நல்ல அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனால் அஷ்டமாதிபதியும் அவராகவே இருக்கிறதுனால கணிசமாக அதில் சில பல சிக்கல்களும் குறைபாடுகளும் சேர்ந்து இருக்கும்னு அர்த்தம். இப்போ லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரும். கன்னி செவ்வாய் அதிக பிரச்சனையை தரும். கடன், வழக்கு, வியாதி, சண்டை, சச்சரவு, நோய் நொடி போன்ற உபாதைகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதால் பெரிய பெரிய சிக்கல்களும் போகக்கூடாத இடம்னு சொல்லக்கூடிய மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம் போன்ற இடங்களுக்கெல்லாம் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தும். ஒரு சிறு வாய்ப்பு உண்டு. 6ஆம் இடத்துல செவ்வாய் கொஞ்சம் பலம் பெறுவார், அதாவது சுப பலம் பெறுவார் அப்படிங்கிறதுனால இதிலெல்லாம் நிவர்த்தி கிடைக்கலாம். நீங்கள் பரிகாரங்களோ புத்திசாலித்தனங்களோ பயன்படுத்திக்கிறதுனா அதனால் உங்களுக்கு நிவர்த்தி கிடைச்சி அதுலேருந்து சாதகங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது வாய்ப்பு, மீதி கஷ்டங்கிறது பிரச்சனைங்கிறது அதிகம்னு அர்த்தமாக இருக்கிறது. இப்போ செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? லக்னாதிபதி 7ல் இருந்தால் என்ன அர்த்தம்? 7 செவ்வாய் இருந்தால் தோஷம்தான், திருமண தோஷம், திருமண வாழ்க்கையில் தோஷம்னு அர்த்தம். அஷ்டமாதிபதி அவராகவே இருந்து 7ல் நிற்கிறதுனால திருமண வாழ்க்கை தடப்பட்டு தடப்பட்டு நடக்கலாம், அல்லது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் திருமண வாழ்க்கை தடப்பட்டு போகலாம். ஒன்று முன் தோஷம் அல்லது பின் தோஷம். முன் தோஷம்னா கல்யாணம் ஆகாமல் காலம் கடந்து போகிறது, பின் தோஷம்னா கல்யாணம் ஆகிட்டு சரியாக வாழ முடியாமல் போகிறது. ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. லக்னத்துக்கு 7 செவ்வாய் இருப்பது தோஷம், அஷ்டமாதிபதி 7 இருப்பது தோஷம். அதனால் இது திருமண தோஷ ஜாதகன்னு எழுதி வச்சுக்கலாம். லக்னாதிபதி 7ல் இருக்கிறதுனால தான் எவ்வளோ தான் நல்லாவும் அன்பாகவும் இருந்து வாழ்க்கை துணையை நல்லபடியாக பார்த்துக்கணும், துணைகளெல்லாம் அல்லது உறவுகளெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாலும் அவங்கக்கிட்ட நிறைய குறைபாடுகள் இருக்கும். அதனால் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டுன்னு அர்த்தம். லக்னாதிபதி 8ல் இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காருன்னு அர்த்தம். விருச்சிகத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால ஒரு சுபபலன் உண்டு. ஆனாலும் 8ல் இருந்தால் தடைகள் உண்டு. வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள், அடிப்படை தேவைகள் கூட போராட்டமாக ஆகலாம். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனம் இவைகள் கூட தடப்பட்டு தடப்பட்டு போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியதாக இருக்கும்னு அர்த்தம். 8ஆம் அதிபதி 8லே இருக்கிற காரணத்தினால அதுக்கான பலனாக என்ன இருக்கும் அப்படின்னாக்கா தீர்க்கமான ஆயுள் இருக்கும். 80 வயசுக்கு மேலே ஆயுள் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். சனி பகவான் நல்லா இருந்தார்னா 80 வயசு கேரண்டி எழுதிக்கலாம். ஆக லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி 8ல் இருந்தால் ஒரு நன்மை, ஆயுள் தீர்க்கும். பல வகைகளில் போராட்டங்களும் தடைகளும் வாழ்க்கையில் வாழ்க்கையான சாதாரண வாழ்க்கையை கொஞ்சம் சிரமத்தோடவே போராடியே ஜெயிச்சுட்டு போவாங்க. ஆட்சி பெற்றிருக்கு, ஜெயிச்சுட்டு போவாங்க. ஆனால் போராட்டம் இருக்கும்னு அர்த்தம். 9ஆம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? பெரும்பகுதி யோகமாக அடிப்படை தேவைகள், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனமெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு, யோகமாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஒரு சில பித்ரு தோஷம், அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களை சில தடைகள், அப்பா சொத்து பத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை தடைகள், அப்பா உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தடைகள், இந்த மாதிரியான சில சிக்கல்கள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் பிதா குரு தெய்வம் இந்த மூணுத்துக்கும் இடமானது 9ஆம் இடம். இந்த இடத்துல அஷ்டமாதிபதி செவ்வாயும் பாவகிரகமான செவ்வாயும் இருந்தால் இதெல்லாம் தோஷம் படுதுன்னு அர்த்தம். ஆக பித்ரு குரு தெய்வ அனுகிரக குறைபாடு உண்டுன்னு அர்த்தம். உங்களுக்கு இயற்கையாக யோகங்கள்லாம் இருக்கலாம், ஆனால் பித்ரு அனுகிரகம் இவையெல்லாம் குறைபாடுகளாக இருக்கும். பித்ருவோட அனுகிரகம் குறைபாடு, குருவோட அனுகிரகம் குறைபாடு, கடவுளோட அனுகிரகம் குறைபாடுன்னு அர்த்தம். அதனால் அந்த செவ்வாய்க்கும் பரிகாரங்கள் தேவைப்படும். இப்போ 10ஆம் இடத்துல இருந்தால் 10ஆம் இடங்கிறது மகரமாக இருக்கிறது. அந்த இடத்துல செவ்வாய் உச்சம் பெறுகிறார், இது நன்மை. லக்னாதிபதி 10ஆம் இடத்துல உச்சம் பெற்றதுனால ரூசக யோகன்ற மகா யோகத்தை பெற்றிருக்குது. ராஜயோகம் பெறலாம். மிலிட்ரிலேயோ அல்ல போலீஸ்லேயோ அல்லது பெரிய பெரிய அதிகார தோணியில் நிற்கிற மாதிரி ஒரு அதிகாரமான பதவியில் வசிக்கக்கூடிய அமைப்போ அல்ல சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்போ பெற்று ராஜா மாதிரி வாழக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஆனால் அதில் சில மாறுதல்களும் தடைகளும் முடக்கங்களும் இவைகளும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தத்தில் நிலையான வருமானம் இருக்கும், ஆனால் மாறுதலான வருமானமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு அந்தஸ்தான பதவியும் உண்டுன்னு அர்த்தம். இது யோகம்தான், சிறப்பு தான், வருமானம்தான், ராஜயோகம்தான். அடுத்ததாக 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்? லக்னாதிபதி 11ல இருந்து ஆடம்பரமாக செலவு செஞ்சு சுகபோகமாக வாழக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அதெல்லாம் சிறப்பாக இருக்கும், ஓஹோன்னு வாழலாம். கூடவே வந்து அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறதுனால அவ்வப்போது இடையூறும். அதாவது நான் சொல்லக்கூடிய அந்த 12 கட்டத்துக்கும் என்ன நல்லதும் சொல்கிறது கெட்டதும் சொல்கிறேன்னா, தண்டவாளம் மாதிரி 2 லைன் ஒன்றா வரா மாதிரி நல்லதும் வரும் கெட்டதும் வருதுன்னு அர்த்தமாக இருக்கிறது. அவ்வளோதான். 2 ஆதிபத்தியம் ரெண்டும் கலந்து கலந்து வரும். அந்த வகையில் நல்ல இடத்துல இருக்கும்போது நல்ல பலன் அதிகமாகவும், கெட்ட இடத்துல இருக்கும்போது கெட்ட பலன் அதிகமாகவும் தரும். ஸோ லக்னத்துக்கு 11ல் இருக்கிறனா நல்ல பலன் அதிகமாக இருக்கும், சுகபோகமான வாழ்க்கை அதிகமாக இருக்கும். கெட்ட பலன் தடைகள் முடக்கங்கள் பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சி இருக்கும். மூத்த சகோதரன்னா இருப்பாங்க, ஆனால் அதில் ஒரு தடை இருக்கும் அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கார். லக்னாதிபதி 12ல் இருந்தால் என்ன அர்த்தம்னா, இந்த ஜென்மத்தில் நிறைய நஷ்டங்கள், கால விரயம், தன விரயம், பொருள் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல், நகரங்களில் மாறி வாழக்கூடிய சூழல், பூர்வீகம் மாறி வாழக்கூடிய சூழல், தேவையில்லாத வகையில் தண்ட செலவுகள், பயணங்கள், அலைச்சல்கள், துன்பங்கள் கலந்து இருக்கும் வாழ்க்கை. இதுதான் 12 கட்டத்தில் செவ்வாய் பகவான் நிற்கிற இடத்தோட பலாபலன். இது மேச லக்னத்துக்கான பலனை சொல்லி முடிச்சிருக்கோம். அடுத்த லக்னத்துக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.